கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் கம்பளை வெலிகல்ல எல்பிட்டிய பகுதியை சேர்ந்த பெண்ணின் சடலம் இன்று முற்பகல் தோண்டி எடுக்கப்பட்டது. கம்பளை பதில் நீதவானின் மேற்பார்வையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பெண் கடந்த 6 நாட்களுக்கு முன்னதாக காணாமல் போயிருந்தார். எல்பிட்டியவில் கைவிடப்பட்ட காணியொன்றில் இருந்து 22 வயதான அப்பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் தோண்டி எடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் உயிரிழந்த பெண்ணின் பெற்றோரும் உறவினர்களும் அங்கு இருந்தனர். பெற்றோர் தற்போது மகளின் சடலத்தை அடையாளம் காட்டியுள்ளனர். இதனையடுத்து சடலம் கண்டி பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. இதேவேளை இந்த கொலை சந்தேகத்தில் முன்னதாக இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவரது வாக்குமூலத்துக்கு அமைய இன்று இந்த சடலம் தோண்டி எடுக்கப்பட்டது. சந்தேக நபர் ஆடுகளுக்கு உணவு சேகரிப்பதற்காக சென்ற சந்தர்ப்பத்தில் அந்த பக்கமாக சென்ற பெண்ணை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்த முயற்சித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இதற்கு அப்பெண் மறுப்பு தெரிவித்தமையினால் அவரை பலாத்காரமாக காட்டுப்பகுதிக்கு கொண்டு சென்று கொலை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன் பின்னர் சந்தேக நபர் யுவதியின் உடலை அந்த பகுதியிலேயே புதைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கம்பளை யுவதியின் கொலை தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 7ஆம் தேதி முனவரா என பெற்றோரால் அடையாளம் காட்டப்பட்ட 22 வயது யுவதி காலை 7:30 மணி அளவில் பணியிடத்துக்கு சென்ற வேளையில் காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அவரது வீட்டிலிருந்து சுமார் 150 மீட்டர் தொலைவில் உள்ள பள்ளிவாசலில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் அவர் அந்த வழியாக செல்லும் காட்சி தெளிவாக பதிவாகியுள்ளது. எனினும் அதற்கு பின்னரான இடங்களில் அவர் அங்கிருந்து சென்றதற்கான எந்த ஒரு ஆதாரமும் சிசிடிவி காட்சிகளில் தென்படவில்லை. இந்த நிலையிலேயே குறித்த பிரதேச மக்கள் யுவதியை தேட ஆரம்பித்தனர். எனினும் அன்றைய தினம் மாலை வேளை வரை அந்த யுவதி தொடர்பான எந்த ஒரு தகவலும் கிடைக்காத நிலையில் அன்றிரவு இது தொடர்பில் கம்பளை போலீஸ் நிலையத்தில் குடும்பத்தினர் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தனர். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே போலீசார் தொடர்ந்தும் தேடுதல்களை முன்னெடுத்தனர். இந்த நிலையிலேயே குறித்த யுவதி தனது வீட்டிலிருந்து 150 மீட்டர் தூரத்தில் உள்ள பள்ளிவாசலில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சியில் தென்பட்டார். ஆனால் அதற்கு பின்னரான இடங்களில் காணப்படும் எந்த ஒரு சிசிடிவி காட்சிகளிலும் குறித்த யுவதி செல்வதற்கான ஆதாரங்கள் தென்படவில்லை. இதனை மையமாக கொண்டே போலீசாரின் தேடுதலும் ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையிலேயே சுமார் 7 நாட்களின் பின்னர் குறித்த யுவதியின் வீட்டிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் சடலம் ஒன்று காணப்படுவதற்கான தடயங்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டது. நேற்று குறித்த பிரதேசத்துக்கு விஜயம் செய்த போலீசார் ஒரு பகுதியை பாதுகாப்பு வலயமாக அங்கு முற்றுகையிட்டனர். குறித்த காட்டுப்பகுதி இதன் பின்னர் போலீசாரின் மஞ்சள் நிற கயிறுகளால் வளையமிடப்பட்டு பாதுகாப்பு பிரதேசமாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த பிரதேசத்தின் உள்ளே மேற்படி காணாமல் போன யுவதிக்கு சொந்தமான சில பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக அவரது கால் பாதணி ஒன்று, அத்துடன் தண்ணீர் போத்தல் என்பன குறித்த யுவதியுடையதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த யுவதி கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் இடம் ஒன்றும் அங்கு அடையாளம் காணப்பட்டன. ஆனாலும் நேற்றைய தினம் வரை குறித்த இடத்தை தோண்டுவதற்கான அனுமதி கிடைக்காததால் போலீசாரால் மேற்படி இடம் தோண்டப்படவில்லை. இந்நிலையிலேயே இது தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். மேற்படி சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அவரிடம் வாக்குமூலம் ஒன்றையும் பதிவு செய்தனர். குறித்த வாக்குமூலத்திலேயே மேற்படி சந்தேக நபர் யுவதியை தான் கொலை செய்ததாகவும் அதை ஒரு இடத்தில் புதைத்ததாகவும் சந்தேக நபர் ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் அளித்திருந்தார். இந்நிலையிலேயே சடலம் புதைக்கப்பட்டுள்ளதாக பிரதேச மக்களுக்கு தகவல் ஒன்று கிடைத்த நிலையில் குறித்த பிரதேச மக்கள் அங்கு ஒன்று கூடி அமைதியின்மை நிலைமை ஒன்றும் ஏற்பட்டிருந்தது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் நீதவானின் அனுமதி கிடைக்கப்பெற்று இன்று குறித்த சடலம் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க குறித்த யுவதி காணாமல் போனமையுடன் தொடர்புடையதாக சந்தேகப்படும் கைது செய்யப்பட்ட நபர் போலீசாரிடம் சரணடைந்ததாக கூறப்படுகின்றது. குறித்த சந்தேக நபர் போதைக்கு அடிமையாகியுள்ளதால் மேற்படி கொலையை புரிந்துள்ளதாக ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். அத்துடன் அது தொடர்பான குரல் பதிவொன்றையும் வெளியிட்டுள்ளார். முனவரா என அழைக்கப்படும் கொலை செய்யப்பட்ட யுவதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது தாயிடம் 100 ரூபாய் பணத்தை பஸ்ஸுக்காக பெற்றுக்கொண்டு காலை 7:30 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பியுள்ளார். அன்று முனவராவுக்கு தெரிந்திருக்கவில்லை இதுவே தனது இறுதி பயணம் என. குறித்த பிரதேசத்தில் உள்ள மருந்தகம் ஒன்றில் பணியாற்றி வந்த முனவரா இன்று சடலமாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளார். முனவராவை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் மேற்படி கொலை தொடர்பில் வெளியிட்ட குரல் பதிவு இதோ உங்களுக்காக.
இது என் பேர் அஹமட். நான் பழையல்பிட்டியில் வெளிகளில் பழையல்பிட்டியில் பிறந்து வளர்ந்து எல்லாம் அந்த ஊரில் தான். நான் படித்த ஸ்கூல் வந்து பழையப்பட்டி காலமா முஸ்லீம் வித்யாலய. படிக்கிற காலமெல்லாம் நல்லா தேய்ச்சி படித்து முடிஞ்சு எல்லாம் நல்லா தேய்ந்தேன். ஜிம்முக்கு போய்த்து கொண்டு அப்படி நான் என் வேலை பெயிண்ட் வேலை, வாகன பெயிண்ட் தான் நான் செய்கிறேன். இது கடைசிக்கு என் நிலைமை என்னாண்டா, போதை கடுமையாகி போதை செய்யாத ஆட்கள்ன்றதுக்கு 100க்கு 98% செய்கிற ஆட்கள் செய்கிறாங்க, 2% தான் செய்யாத ஆட்கள் இருக்கிறாங்க. மற்ற ஆட்கள் எல்லாம் 6 மணி போகிறோம் ஃபுல்லாக போதையில தான் இருப்பாங்க. யார் யார் இதாக்குற விற்கிற இதெல்லாம் நான் செல்லுவேன். இது என் வாழ்க்கை சீரழிய காரணமும் அவங்க தான். ஏண்டா அவங்க கொண்டு வர பேத்து தான் நான் அதை குடித்தேன். எனக்கு மூளை வண்டி அதை நான் பாவிச்சிக்கணும், நான் பாவிச்சல்ல. நான் அதை பாவிச்சு பாவிச்சு மூளை வத்திருச்சு. ஏண்டா மூளை வத்திண்டா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நான் குழி போட்டு இது காரணம் வந்து குழி விற்கிற கடை 2, அதில் அவங்க மெயின் காரணம். செகண்ட் காரணம் என்னோட ஊரில் இருக்கிற அவனும் மெயின் காரணம் தான். ஏண்டா அவன்கிட்ட தான் நான் மெயினாக வாங்குறேன். மற்றவன் கஞ்சா விற்கிறவனு, கஞ்சா விற்கிறவனுண்டா நிறைய பேர் ஈராங்க. இது அதில் வந்து முக்கியமான ஆட்கள்லாம் நிறைய பேர் ஈராங்க கஞ்சா விற்கிறாக்கள். ஏண்டா இங்கே பழையல்பிட்டியில் எல்லாமே கூடுதலாகவே இந்த பழையல்பிட்டின்றது தனிக்கரை போதையால் தான் என்ன இவ்வளோ தூரம். நான் ஐஸ் குடு ஒன்றுமே அடிச்சல்ல, எல்லாம் சிரிப்பீங்க செல்ல கொலை. நான் ஒரு இந்த கஞ்சாவாலையும் அந்த குழியாலையும் தான் நான் இதை என் வாழ்க்கையே சீரழிஞ்சிக்கு. நான் இப்போ கொலைக்காரனாக நிற்கிறேன். அன்றைக்கு என்ன நடந்துச்சுண்டா, நான் டெய்லி புல் வெட்ட போவேன். டெய்லி வெண்ணையோட 2 குழியை போட்டுட்டு நான் போய்த்து கஞ்சா குடிச்சிட்டு தான் புல்லை வெட்டுவேன். அது டெய்லி செய்கிறது தான். அன்றைய லீவு நாள் நல்லா குழி ரெண்டையும் போட்டுட்டு நல்லா எனக்கு என்ன செய்கிறேன்டே விளங்கல்ல. நான் டெய்லி அப்படி தான் போவேன். கடைசியில் பேத்து கஞ்சா குடிச்சிட்டு அப்படி இப்படின்னு போகிற பிள்ளை ஒன்று ரோட்டில் போகிற பிள்ளைகிட்ட நான் சல்லி கேட்க போய்த்து அது கத்த கொள்ள நான் கழுத்தை பிடிச்சி நெசுக்கி கீழே விழுந்தது. என் மூஞ்ச பிச்சு கடைசிக்கு நான் அதை புள்ள என் கையால் ரூ போக வேண்டிய நிலமை வந்துச்சு. கழுத்து நெசுக்கி கடைசியில் நான் அங்கனக்கே குழி ஒன்று தோண்டி நான் அங்கனக்கே புதைச்சிட்டேன். நான் செஞ்சது தவறு தான். ஆனால் இப்போ தான் எனக்கு விளங்குது, அந்த போதையை பாவிச்சாமி கோல தான் நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தவறுன்ட்டு. எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. பழைய திருவிழா கழிந்தாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் செஞ்சிப்பேன்ட்டு. ஆனால் நான் தான் செஞ்சேன், நான் ஒத்துக்கொள்கிறேன். நான் செஞ்ச பெரிய விஷயம் ஒன்று தான் நான் செஞ்சுக்கிறேன். என் வாழ்க்கை முடிஞ்சு.